வணக்கம். இந்தியாவிலிருந்து மாம்பழம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. பல நாடுகள் மாம்பழம் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி பண்ணாலும் இந்திய மாம்பழத்துக்குன்னு தனி மவுசு உண்டு. வருஷா வருஷம் இந்தியாவிலிருந்து மாம்பழங்களை இறக்குமதி பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நாடுகள் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி புது புது நாடுகளும் இந்தியாவிலிருந்து மாம்பழங்களை வாங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ சீசன் முடிஞ்சது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, மாம்பழக்கூழ் தயாரிப்பு பணி நடக்குது. அதையும் நாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதில் தான் சிக்கல். ஏன்னா மாம்பழத்துக்கு இருக்கக்கூடிய மவுசு உலக மார்க்கெட்டில் இந்தியாவிலேருந்து போகக்கூடிய மாம்பழக்கூழுக்கு வந்து இல்லை. மாம்பழக்கூழ் அப்படின்றது வந்து செயற்கை சுவையூட்டியை வச்சு தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள். ஆனால் மாம்பழம் அப்படின்றது இயற்கையாக கிடைக்கிது. ஸோ இந்த செயற்கை சுவையூட்டியை வச்சு சுவை இல்லாத மாம்பழத்தை கூட யூஸ் பண்ணி நாம் ஒரு தரமான மாம்பழக்கூழ் உற்பத்தி பண்ணிட முடியும். இந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளை விட பல நாடுகள் வந்து இந்த மாதிரி மாம்பழக்கூழை உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறாங்க. அந்த நாடுகளில் அதுக்கு வரி சலுகை கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்தியாவோட மாம்பழக்கூழ் விலையோட அந்த நாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய மாம்பழக்கூழோட விலை பார்த்தீங்க அப்படின்னா குறைவாக இருக்குது. குறிப்பாக இந்த மாம்பழக்கூழ் தயாரிப்பு பணி பார்த்திங்கன்னா அதிக அளவில் கிருஷ்ணகிரி பகுதியில் ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு மூன்றரை மாதம் நடக்கும். அதில் பெரும்பாலும் ஏற்றுமதி தான் செய்ய செய்யப்படுது. இப்போது ஒரு அஞ்சு லட்சம் டன் மாம்பழக்கூழ் உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் டன் தான் வந்து உள்நாட்டில் கன்சியூம் பண்ணுறோம். மூணு லட்சம் டன் நம்ம வந்து ஏற்றுமதி தான் பண்ணுறோம். இப்போது நமக்கு காம்படிட்டர் யாருன்னு பார்த்தா அது ஒரு பெரிய லிஸ்ட்டே போகுது, அனுமார் வால் மாதிரி. South Africa, China, Indonesia, Thailand, Mexico, Cambodia, Pakistan, Vietnam, Philippines, Brazil, Nigeria, Egypt, Australia, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். இவங்கெல்லாம் வந்து பெரிய அளவில் இந்த மாம்பழக்கூழ் ஏற்றுமதி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களோட விலையை விட நம்மளோட விலை வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்திய மாம்பழக்கூழ் ஏற்றுமதி அப்படின்றது மிகப்பெரிய சவாலான ஒரு விஷயமாக இருக்குது. இதனால் மத்திய அரசு இந்த போட்டி நாடுகள் என்ன மாதிரி விலை வச்சுருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி விலை நிர்ணயம் பண்ணுறதுக்காக மாம்பழக்கூழ் உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளருக்கு சில சலுகை வழங்கணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேடு பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.